நம்ம ஒன்றிய அரசு ஒரு கெத்தான மாசான அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. என்னன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம அல்டிமேட் ஸ்டார் தல அஜித்துக்கு வந்து padma bhusan விருதை வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போது அஜித்துக்கு எதுக்காக padma bhusan அறிவித்தோம் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட துறையில் ஒரு மிகப்பெரிய பங்கை ஆற்றியவர்களுக்கு தான் அந்த மாதிரியான விருதுகளை கொடுப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் தான் அஜித்துக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது தமிழ் சினிமாவில் வேற யாருக்காவது கொடுத்துருக்காங்களா, வேற யாராவது நடிகர்கள் பங்கேற்றிருக்காங்களா, பங்கு ஆற்றலையான்னு கேட்டால் ஆற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அஜித்துக்கு இதுக்கு முன்னாடியே 4 ஹீரோக்கள் வந்து பத்மபூஷனை வாங்கியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் செவாலியே சிவாஜி கணேசன் ஐயா அவர் வந்து பார்த்திங்கன்னா பத்மபூஷனை வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் வந்து padma bhusan வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர் padma bhusan வாங்கியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே நம்ம உலகநாயகன் கமலஹாசன் உலகத்திலேயே அதிகமான விருதுகள் வாங்கிய ஒரே நடிகர் அப்படிங்கிற பேரை வாங்கியிருக்காரு. பட் இருந்தாலும் இந்த ஒன்றிய அரசு கொடுத்த padma bhusan விருது வாங்கியிருக்காரு. அதுக்கு முன்னாடி பத்மஸ்ரீ வாங்கியிருக்காரு, ஏகப்பட்ட தேசிய விருது வாங்கியிருக்காரு. ஸோ ஏற்கனவே 4 ஹீரோக்கள் இந்த விருதை வாங்கி கூச்சிட்டாங்க, பெருமை சேர்த்துட்டாங்க. ஸோ அந்த விதத்தில் 5வது ஹீரோவாக நம்ம அல்டிமேட் ஸ்டார் ajith இந்த padma bhusan விருதை வாங்கி கெத்து காட்டியிருக்காரு. ஸோ இப்போது மிகப்பெரிய உச்ச ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லப்படுற இவங்க எல்லாருமே வாங்கிட்டாங்க. இப்போது கேப்டனையும் சிவாஜி ஐயாவை கூட விட்டுறலாம். இந்த 4 ஹீரோக்கள் தான் எப்பவுமே இருதுருவம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது ரஜினி, கமல், விஜய், ajith இந்த 4 பேரில் 3 பேர் padma bhusan வாங்கிட்டாங்க. நம்ம thalapathy vijay ஐயாவிற்கு எப்போது padma bhusan தருவாங்க அப்படிங்கிற கேள்வியும் இயல்பாகவே எழுந்திருக்குது. ஸோ அஜித்துக்கே கொடுக்கும்போது விஜய் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னும் விஜய் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் கேட்குறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் விஜய்க்கு எப்போது அந்த padma bhusan விருது கிடைக்கப் போகிறது என்று.